வாங்க சாப்பிடலாம்.
எந்திரி.
அண்ணி, நீங்க உட்காருங்க.
ஆண்டி எப்ப சொல்றாங்களோ அப்ப சாப்பிட்டுக்கிறேன்.
நம்ம சிறகடிக்க ஆசையில் இந்த வார ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம மனோஜ் விஜயா கிட்ட நான் ரோஹிணின்னு கூப்பிட்டேமா, கதவும் தட்டி பார்த்துட்டேன், ஆனால் கதவு திறக்கவே இல்லைம்மா ரொம்ப நேரமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம முத்து மீனா கிட்ட என்ன சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னன்னு தெரியலங்க, எனக்கும் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மீனா முத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜயா வந்து ரோஹிணின்னு சொல்லி கதவை தட்டி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரோஹிணி வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம் அப்படின்னு சொல்லி விஜயா கேட்கும்போது ரோஹிணி நான் தூங்கிட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயா மனோஜ் கிட்ட நீ போய் கிளம்பி ரெடி ஆகி வா, சாப்பிட்டுட்டு கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ரோஹிணி மறுபடியும் கதவை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. நீ டோர் வந்து க்ளோஸ் பண்ண வேணாம், இப்படியே இருக்கட்டும்னு சொல்லி விஜயா சொல்லிடுறாங்க. அடுத்து ரோஹிணியை நம்ம ஸ்ருதி இருந்துட்டு வாங்க சாப்பிட்லாம்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம ரோஹிணி வந்து சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. இப்போ விஜயா இருந்துட்டு நீ ஃபஸ்ட்டு எந்திரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம ரோஹிணி வந்து எந்திரிச்சிடுறாங்க. ரவி ரோஹிணியை உட்காருங்க நீ சாப்பிட்லாம்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயாவை பார்த்துட்டு நம்ம ரோஹிணி சொல்கிறாங்க, ஆன்ட்டி எப்போ சாப்பிட சொல்கிறாங்களோ அப்பயே நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு ரோஹிணி வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ரோஹிணியை விஜயா வந்து எப்படி நடத்த போகிறாங்க அப்படின்னு அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.